இதற்கு மாற்றமா உலகத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளையை எடுத்து நடப்பதற்கு பின்னாகினோமா? ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துகளை எடுப்பதற்கு வெட்கப்பட்டோமா? ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துகளை எடுப்பதற்கு நாகரிகம் பார்த்தோமா? இப்ப சக்கராத்துடைய நிலைமையில காட்டப்படும், நீ இருக்கும் இடம் நரகம், நீ இருக்கும் இடம் நரகம். இப்ப வழங்கும் எல்லாம் இத்தனை பேர் நம்மளிடம் வந்து சந்தித்தார்களே, அல்லாஹ் ரசூலை பற்றி சொன்னார்களே, நாம் ஏற்க மறுத்தோமே. எவ்வளவு நேரம் இருந்தது, எவ்வளவு சந்தர்ப்பம் இருந்தது, எல்லா சந்தர்ப்பத்தை நாம் வீணடித்து விட்டோமே. இப்ப வந்த மலக்குகளிடம் சந்தர்ப்பம் கேட்பா, சந்தர்ப்பம் கேட்பா, ரப்பி அர்ஜூனி, என்னை கொஞ்சம் உலகத்துக்கு திருப்பி அனுப்பிவிடுங்கள், என்னுடைய உயிரை எடுத்து விடாதீர்கள், நான் இப்ப எல்லாத்தையும் கண்டுவிட்டேன், உலகத்தில் போய் நான் நல்ல அமல் செய்துவிட்டு வருகிறேன், என்னை விட்டு விடுங்கள். சந்தர்ப்பம் கிடைக்காது, சந்தர்ப்பம் கிடைக்காது. சொல்லப்படும், இவன் தூக்கத்தில் உலகுகிறான், இவன் தூக்கத்தில் உலகுகிறான். சந்தர்ப்பம் கிடைக்காது சகோதரர்களே. சூரத்தில் முனாஃபிக்கீன்கள் அல்லாஹ் கூறுகிறான், யார் யாருக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய சொத்துக்களும் உங்களை தடுக்க வேண்டாம். உங்களுடைய சொத்தும் செல்வமும் பிள்ளையும் குட்டியும் உங்களை இபாதத்து செய்வதற்கு, அல்லாஹ்வுடைய கட்டளையை எடுப்பதற்கு நீங்கள் தடையாக இருக்கிறதா? வமன் யஃப்அல் ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். இப்படி யார் செய்கிறார்களோ இவர்கள் தான் நஷ்டவாளிகள். அல்ஹாக்குமுத் தகாசுர். குடும்பம் தடுக்குகிறது, செல்வம் தடுக்குகிறது, பணம் தடுக்குகிறது, ஆட்சி தடுக்குகிறது, அந்தஸ்து தடுக்குகிறது அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்கு. இப்படியானவர்களுக்கு சந்தர்ப்பம் கேட்பார்கள் சக்கராத்தில. சந்தர்ப்பம் கொடுக்கப்படாது சகோதரர்களே, சந்தர்ப்பம் கொடுக்கப்படாது அன்புக்குரியவர்களே. இதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் வஃபாத்தாகிவிட்டால் அவனை மூணு விடயம் அவனை பின்துயரும். ஒன்று அவனுடைய சொத்து, ஒன்று அவனுடைய குடும்பம், இன்னும் ஒன்று அவனுடைய அமல். இது ரெண்டு விடயம் திரும்பிவிடும். உலகத்தில் இருந்த சொத்து மௌத்தாகிவிட்டாலே நமக்கு சொந்தமில்லை.
ஒரு மனிதன் உலகத்தில் சம்பாதித்த சொத்து எல்லாம் வைத்திருக்கிறான், மரணம் வந்து விட்டதா அந்த சொத்துக்கு உரிமையாளர் இவன் இல்லை, வராசத்துக்கு போய்விடும். வாகனம் இருக்கிறது, கோடிக்கணக்கில் வாங்கிய BMW இருக்கு, கோடிக்கணக்கில் வாங்கிய ஜீப் இருக்கு, போக இயலாது, அதுல போக இயலாது. எனக்கு பின்னால் பலர்கள் இருந்தார்கள், எனக்கு இத்தனை செக்ரட்டரி இருந்துச்சு, இத்தனை காவலர்கள் இருந்தார்கள், வர முடியாது. நம்மளோட கபூர்ல இருந்துட்டு இருக்க முடியாது. இதனால்தான் ஒரு கவிஞர் பாட்டொன்று கவிதை ஒன்று சொல்கிறார், மனிதா, நீ உலகத்தில் பிறக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நீயும் அழுது கொண்டு பிறந்தாய். நீ தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியாகும் போது நீ அழுது கொண்டு பிறந்தாய். ஆனால் உன்னுடைய வருகையை கண்டு சந்தோஷம் அடைந்து சூழால் இருந்தவர்கள் சிரித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் உலகத்தில் நீ வந்து அல்லாஹ்வை அவனுடைய கட்டளை எடுத்து நடந்தாயா, நல்ல அமல் செய்தாயா, நல்ல இபாதத்தை செய்தாயா, நீ போகும்போது சிரித்துக் கொண்டு போவாய். சுற்றி வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அழுது கொண்டு இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, நல்ல மையத்துக்கும் கெட்ட மையத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒரு நல்ல மையத்து சுந்தூக்கில் வைக்கப்பட்டு விட்டால் மனிதர்கள் சுமக்குகிறார்களா? அந்த நல்ல மையத்து செல்லும், கத்தி மூனி கத்தி மூனி, அவசரமாக கொண்டு போங்க வாப்பா, என் அவசரமாக கொண்டு போய் அந்த கபருல வைங்க. ஏன் தெரியுமா? அல்லாஹ் எனக்கு வைக்கப்பட்ட இன்பத்தை அடைய போகிறேன், அதனால் என்னை முற்படுத்துங்கள். அந்த சுந்தூக்குல வைக்கப்பட்டு விட்டால் ஒவ்வொரு நல்ல ஜனாசாவும் சொல்லும், என்னை முற்படுத்தி அவசரமாக அடக்கம் செய்யுங்கள். இதற்கு மாற்றமா ஒரு கட்டடியானாக இருக்கிறானா, அந்த சுந்தூக்கிலே வைக்கப்பட்டு விட்டால் எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, என்னை எங்கே கொண்டு போகின்றீர்கள், என்னை எங்கே கொண்டு போகிறீர்கள், என்னை கொண்டு போகாதீர்கள். அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த கெட்ட அடியான் அழுகக்கூடிய அழுகையும் அவன் படக்கூடிய கை சேதத்தையும் மனிதர்கள் இல்லாத அனைத்து வஸ்துக்களும் கேட்குகிறது. எங்க கொண்டு போகிறீர்கள்? இவன் கொளக்கூடிய அழுகல், இவன் சஞ்சலப்படக்கூடிய நேரத்தையில் மனிதர்கள் இல்லாத மற்ற எல்லா வஸ்துக்களும் கேட்குகிறது. மனிதர்களுக்கு அது கேட்டுவிட்டால் மனிதர்கள் மயங்கி விழுந்து விடுவார்கள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பாருங்கள். அதே போல கபருல கொண்டு வைக்கப்பட்டாச்சா? கபருல மண்ணை போட்டு மூடிவிட்டார்களா? அன்புக்குரியவர்களே, இப்ப கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்படும். கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்படும்.
கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் கஷ்டமான கேள்வி அல்ல. உலகத்தில் அதெல்லாம் சின்ன கேள்விகள். ஆனால் கபரில் அது பெரிய கேள்வி. கபரில் கேள்வி கேட்கப்படும். கபரில் கொண்டு வைக்கப்பட்டதற்கு பின்னால, நாம் மண்ணையும் போட்டதற்கு பின்னால், அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களுடைய சகோதரருக்கு இஸ்திக்பார் செய்யுங்கள், அடக்கம் செய்துவிட்டு போகாதீர்கள், அவருக்கு அவர் இஸ்திக்பார் செய்யுங்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன்னஹுல் ஆன் யுஸ்அல். இப்போ அவர் கேள்வி எனக்கு கேட்கப்படுகிறார். அன்புக்குரியவர்களே, கேட்கக்கூடிய கேள்வி என்ன? நீ எவ்வளவு சம்பாதித்தாய் என்றா, உன்னை சம்பாதித்துடைய பணம் எவ்வளவு என்றா, நீ உலகத்தில் எப்படி வாழ்ந்தாய் என்றா, நீ அரசனாக வாழ்ந்தாயா, பணக்காரனாக வாழ்ந்தாயா, ஏழையாக வாழ்ந்தாயா, செல்வம் செழிப்புடன் வாழ்ந்தாயா, கண்ணியத்துடன் வாழ்ந்தாயா, எந்த ஒரு கேள்வியும் இல்லை. நீ கருப்பனா வெள்ளையனா அல்லது நீ அரபியா நீ ஒரு அஜமியா, எந்த கேள்வியும் இல்லை. கேட்கிற கேள்வி ஒன்றுதான். என்ன கேள்வி? மன் ரப்பு. அந்த ரப்பு யார்? அந்த ரப்பு யார்? நம்ம சிலர்கள் யோசிக்கலாம், பாவம் செய்யும் அடியார்கள் யோசிக்கலாம், இதெல்லாம் கேள்வியா? மண் ரப்புக்கு என்று சொல்லக்கூடிய கேள்வியா? நாங்க மாஷா நல்லா பதில் சொல்வோம். இல்ல சகோதரர்களே, இதுக்கு உலகத்திலே சின்ன கேள்விதான். மண் ரப்புக்கு என்றால் இதற்கு விடிய விடிய படிக்க தேவையில்லை. எல்லா பிள்ளைகளும் சொல்லுவார்கள், எல்லா சிறார்களும் சொல்லுவார்கள். ஆனால் கபூரில் அது பெரும் கேள்வி. வாய் வராது அல்லாஹ் என்று, அல்லாஹ் என்று நினைக்கும், ஆனா வாய் வராது, விடை வராது. யாருக்கு வரும் தெரியுமா? உலகத்தில் யார் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடந்தார்களோ, அல்லாஹ் எதை விளக்கினானோ அதை யார் விலகி நடந்தார்களோ அவர்களுக்கு மாத்திரம்தான், அவர்களுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் என்ற பதில் வரும். மன் ரசூலுக், உன்னுடைய தூதவர் யார் என்று கேட்டால் நபி என்று உலகத்தில் சொல்ல முடியும், முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்ல முடியும். வாய் அங்கே வராது. யாருக்கு வரும் தெரியுமா? ஆர் உலகத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துகளை அணுவுக்கு அணு பின்பற்றினார்களோ அவர்களுக்கு மாத்திரம்தான் என்னுடைய நபி முஹம்மது என்று வரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதற்கு மாற்றம் நடக்கல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை எடுப்பதற்கு நாகரிகம் பார்த்தோம். இதெல்லாம் இந்த உலகத்திலே சரி வரா, இதெல்லாம் ஒட்டக காலத்திலே சரி வராது. This is social media, world is social என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால சுன்னத்தை எடுக்கிறதுக்கு வெட்கப்படுறோம். இப்படி கொண்டவர்களுக்கு அந்த கபருல என்னுடைய நபி முஹம்மது முஸ்தபா என்று வராது சகோதரர்களே.
இந்த கேள்விக்கு தயாராகிட்டோமா? பேசுற நானும் நீங்களும் சிந்திக்கணும். பேசுற நானும் மௌத்துக்கு தயாரிப்பு செய்யணும், கேட்கிற நீங்களும் தயாரிப்பு செய்யணும். இந்த கேள்விக்கு நாம் தயாரா? மன் ரப்புக்க என்று கேட்டால் அந்த மன் ரப்புக்கைக்கு என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொல்வதற்கு நாம் கேள்விக்கு பதில் தயாரித்து விட்டோமா? என்னுடைய நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று வாயால் சொல்வதற்கு நாம் விடையை தயாரித்து விட்டோமா? விடையை போய் கபர்ல தயாரிக்க முடியாது, விடையை போய் சொர்க்கத்தில் தயாரிக்க முடியாது, விடையை போய் நரகத்தில் தயாரிக்க முடியாது. விடைக்கு தயாரிப்பு செய்யக்கூடிய இடம்தான் இந்த உலகம். மேலானவர்கள், ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், உலகத்தில் நாம் வாழ வந்தவர்கள் அல்ல. இது அல்ல நம்முடைய வாழ்க்கை. இது வாழ்க்கைக்கு தயாரிப்பு செய்ய வந்தவங்க. நாம் உலகத்தில் வெறும் மௌத்தாக மரணம் போகக்கூடாது. உலகத்தில் சாதித்து விட்டு நாம் மரணிக்கணும். உலகத்தில் ஒரு சாதனை வைத்து விட்டு மரணிக்க வேண்டும். நபிமார்களும் சஹாபாக்களும் அவுலியாக்களும் உலகத்தில் சாதனை வைத்தார்கள். அவர்கள் வபாத்தாகி பல வருடம் இன்று வரைக்கும் அவர்களை நினைவு கூறிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஊரிலும் இருக்கிறார்கள். மரணித்து பல வருடம் சகோதரர்களே, இன்றும் கூட அவர்களை பேரை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மேலானவர்களே, உலகத்தில் நாம் சாதிக்க பிறந்தவர்கள். உலகத்தில் நம்முடைய மரணம் சாதனையாக அமைய வேண்டும். உலகத்தை விட்டு பிரியும் போது என்னுடைய மௌத் ஒரு ஹிதாயத்தாக அமைய வேண்டும். சஹாபாக்களுடைய மரணம் ஹிதாயத்தாக அமைந்தது. சஹாபாக்கள் மரணித்து போனால் அந்த மரணத்தை பார்த்து பலர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். சாதிக்கணும், உலகத்தில் நல்ல விடயங்களை உருவாக்கி விட்டு போக வேண்டும். மேலானவர்களே, உலகத்தில் குறைந்தபட்சம் ஒரு 100 பேராவது உருவாக்கணும், அல்லது ஒரு 70 பேராவது உருவாக்கணும். என்னுடைய முயற்சியினால் பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதனை எந்த முயற்சியினால் அவரை வீட்டுக்கு போய் அல்லாஹ்வுடைய உதவியோடு ஹிதாயத்தை கொடுக்கக்கூடிய அல்லாஹ் அவரை பேசி பேசி தீனை சொல்லி சொல்லி பள்ளியுடைய தொடர்பாக்க வேண்டும். ஏன் தெரியுமா? ஒரு ஜனாசா ஒன்று இருக்கிறது. அந்த ஜனாசாவை 100 பேர் என்று ஒரு ரிவாயத்தில் வருகிறது, இன்னும் ஒரு ரிவாயத்தில் 70 பேர் என்று வருகிறது. இது நல்ல மையத்து, இந்த உலகத்திலே சாதித்தவர் இவர், இவர் உலகத்தில நல்ல விடயத்தை உருவாக்கியவர் என்று 100 பேர் சொல்லுவாங்களா? அல்லாஹ் இவரை நல்லடியாருடைய பட்டியலில் எழுதுகிறான். நாம் எத்தனை பேரை சாதிச்சிருக்கிறோம் இந்த வாழ்க்கையில? நான் எத்தனை பேரை என்னுடைய முயற்சியினால் எத்தனை பேரை பள்ளிக்குள்ள கொண்டு அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக்கி வச்சிருக்கிறோம். மேலானவர்களே, நாம் மரணிச்சிட்டு போறோம், கபருக்குள்ள இருக்கிறோம். அந்த கபருக்குள் போய் நாம் இபாதத்தை செய்வதற்கு முடியாது.
அந்த கபருக்கு போய் நாம் தொழுவதற்கு முடியாது, அந்த கபருக்கு போய் திக்ர் செய்வதற்கு முடியாது, அந்த கபருக்கு போய் நாம் நோன்பு பிடிப்பதற்கு முடியாது. ஆனால் நாம் மரணிப்பதற்கு முன்னால் ஒரு சமுதாயத்தை உருவாக்கினேன். தொழக்கூடிய ஒரு சமுதாயம், இபாதத்து செய்யக்கூடிய சமுதாயம், அல்லாஹ்வை பயரக்கூடிய சமுதாயம். அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, நாம் மரணிச்சிட்டு கபருக்குள்ள போய்விடுவோம். யார் யாரெல்லாம் இவர்களை உலகத்தில் யார் யாரெல்லாம் உருவாக்கி விட்டு நம்ம போனோமோ அவர்கள் தொழுவார்கள், இபாதத்து செய்வார்கள், வணக்கம் புரிவார்கள். எல்லா நன்மைகளும் அவர்களுக்கு எந்த ஒரு குறைவும் இல்லாமல் நம்முடைய கபருக்கும் வந்து சேரும். சஹாபாக்கள் செய்தது இதுதான். சஹாபாக்கள் அமல் செய்துவிட்டு போனார்கள். ஆனால் இன்று வரைக்கும் நாம் யார் யாரெல்லாம் இபாதத்தும் வணக்கமும் புரிகிறோமோ எல்லா நன்மைகளும் அந்த சஹாபாக்களுடைய கபரில் போய்க் கொண்டிருக்கிறது. சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. எத்தனை பேரை சாதித்திருக்கிறோம், எத்தனை பேர் அல்லாஹ்வுக்கு பயரக்கூடிய அடியார்களை நாம் எத்தனை பேரை நாம் உருவாக்கி இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு வாலிப சமுதாயமும் சிந்திக்கணும். அன்புக்குரியவர்களே, கடைசியாக சொல்லி முடிக்குகிறேன். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் மரணிக்குகிறானா, இன் கத அமலுஹு, அவனுடைய எல்லா அமல்களும் துண்டிக்கப்பட்டுவிடும். மரணித்து போய் விடுவான் என்றால் எல்லா அமல்களும் துண்டிக்கப்பட்டுவிடும். ஆனால் மூணு விடயத்தை தவிர, ஒன்று சதக்கத்தின் ஜாரியா, நாம் கொடுத்த தான தர்மங்கள், நாம் பள்ளிவாசலுக்கு சதக்காவா, ஒரு மதரசாவுக்கு சதக்காவா, ஊருக்கு சதக்காவா, ஊருக்கு வக்ஃபு செஞ்சோம், மதரசாவுக்கு வக்ஃபு செஞ்சோம், பள்ளிவாசலுக்கு வக்ஃபு செய்தோம், ஒரு கிணத்தை கட்டி கொடுத்தோம், அல்லது ஒரு குமரை வாழ வச்சோம், ஒரு குமருக்கு நாம் வீடு கட்டி கொடுத்தோம், ஒரு கஷ்டப்பட்டவருக்கு வீடு கட்டி கொடுத்தோம். மேலான இதெல்லாம் சதக்கா ஜாரியா. நம்ம கொடுத்து விட்டு கபருக்குள்ள போனாலும் நன்மைகள் எல்லாம் நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது சொன்னார்கள், இல்முன் யுந்தஃபவு பிஹி, இல்முன் யுந்தஃபவு பிஹி. நாம் படித்த இல்மு, பிரயோசனமான இல்மு. எனவே நான் ஒரு ஆலிமாக இருந்து அல்லது ஒரு தக்வாதாரியாக இருந்து ஒரு மனிதனுக்கு நான் சொல்லிக் கொடுத்த இல்மு, அவன் அமல் செய்யும் காலமெல்லாம் நம்முடைய அமலுக்கு, நம்முடைய கபருக்கு வந்து கொண்டே இருக்கும் சகோதரர்களே. மூணாவது சொன்னார்கள், வலதுன் யதுஉ லஹு, அவருக்கு துஆ செய்யும் ஒரு குழந்தை. ஒரு குழந்தையை உருவாக்குகிறோம், துஆ செய்யக்கூடிய குழந்தை. நாம் மரணித்து விட்டாலும் எனக்காக வேண்டி இஸ்திக்பார் செய்யக்கூடிய குழந்தை உருவாக்குகிறோமா? என்னுடைய மகன் செய்யும் துஆக்களுக்கு எனக்கும் பங்கு இருக்குகிறது. என் மகன் செய்யக்கூடிய துஆ, என் மகன் செய்யக்கூடிய இஸ்திக்பார், என் மகன் செய்யக்கூடிய சதக்கா, எல்லோத்துக்கும் நாம் கபரில் இருந்தாலும் நன்மை வந்து கொண்டே இருக்கும் சகோதரர்கள். ஒரு மனிதனை, ஒரு பிள்ளையை நாம் உருவாக்கினோமா?
நாம் வஹியை சுமக்கிறதுக்கு, நாம் வஹியுடைய இல்மை கொடுக்கிறதுக்கு வெட்கப்படுறோம். வஹியுடைய இல்முக்கு நாம் ஓத வைக்கிறதுக்கு நாம் வெட்கப்படுறோம். சிந்திக்கிறோம், ஓத வச்சா இவனை என் பின்னால எப்படி இவன் வருவான், இவருக்கு தொழில் என்ன, இவருக்கு சம்பளம் என்ன? அன்புக்குரியவர்களே, உலகத்தில் வஹியை சுமந்தவர்கள் யாரும் கேவலம் அடைய மாட்டார்கள். நபியுடைய வராசத்துகள். நாம் ஒரு பிள்ளையை உருவாக்கினோமா? எந்த அளவுக்கு தெரியுமா? கோவித்துக் கொள்ளாதீங்க. நம்ம நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? நாம் மரணிச்சா என்னுடைய ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்கு என்னுடைய குழந்தைகளுக்கு தெரியா? இதோட கை சேதம் இருக்கா? எந்த வாப்பாட ஜனாசாவுடைய அடியை கழுவுவதற்கு மகன் தயாரில்லை. அடியை கழுவுறதுக்கு மோதின் தருறோம், அடியை கழுவுறதுக்கு லப்பையை தர்றோம். இந்த மகனுடைய ஹாலாத்தை பாருங்கள். அதனால்தான் இந்த ஜும்மாவுக்கு பிறகு இந்த உம்மத்துக்கு குளிப்பாட்ட முறையை காட்டி கொடுக்கணும், எப்படி குளிப்பாட்ட வேண்டும் என்று சொல்வதற்கு மாஷா அல்லாஹ் இந்த பள்ளியுடைய நிர்வாகிகள் அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்ய வேண்டும், எல்லா ஏற்பாடும் செய்திருக்கிறார்கள். எதுவரைக்கும் சொன்னாங்க தெரியுமா? அதனால் பள்ளிக்குள்ள தண்ணி ஓடினாலும் பிரச்சனை இல்லை, ஆனா மக்கள் தெளிவு காண வேண்டும். எப்படி குளிப்பாட்ட, எப்படி அடிக்கழுகிற, எப்படி கபன் செய்கிற, எங்களுக்கு ஒரு ஆள் மறைஞ்சிருக்கணும். இந்த மகனுக்கு அடிக்கிறதுக்கு தெரியா, இந்த மகனுக்கு எப்படி குளிப்பாட்டுறதுக்கு தெரியா, இந்த மகனுக்கு எப்படி கவன் செய்யறதுக்கு தெரியா? இதை விட கை சேதம் இருக்குகிறதா? சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே. மௌத்துக்கு தயாரிப்பு செய்யுங்கள், மௌத்தை நினைவு கூட்டி வாருங்கள். மௌத்துக்கு என்னென்ன உழைப்புகள் எல்லாம், மௌத்துக்கு என்னென்ன தயாரிப்புகள் எல்லாம் நாம்